திற்பரப்பு அருவி மேல் பகுதி காட்சி. இங்கே ஒரு இசக்கியம்மன் ஆலயம் உள்ளது. அதனுடைய அழகிய காட்சி. இங்கே பூஜை நடந்து வரும் காட்சிகள். இங்கே சாமி பூஜை செய்து கொண்டிருக்கிறார். இசக்கி அம்மன் ஆலயத்தின் சுற்று வட்டார காட்சிகள். இங்கே ஒரு பழங்கால ஆலயம் ஒன்று உள்ளது. அதனுடைய காட்சி. அதன் கீழ்ப்பகுதியில் கோதையாறு பாய்ந்தோடும் அழகிய காட்சி. ஆர்ப்பரித்து செல்லும் நதிக்கரையில் இசக்கியம்மன் வீற்றிருக்கும் அழகிய சோலை வனம். மக்கள் வழிபாட்டிற்காக பிரார்த்தனையில் ஈடுபட்டிருக்கும் அழகிய காட்சி. குளிப்பதற்கு தடை செய்யப்பட்ட பகுதி.
நாகர் பூஜை நடைபெற்று முடிந்தது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெறும். உடனடியாக அம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும்.
இசக்கியம்மன் ஆலயத்தின் காட்சிகள்.
இந்த அன்னதானத்திலும் நடைபெறும் பூஜைகள் அனைத்திலும் பக்தர்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இசக்கி அம்மனுக்கும் பூஜை நடைபெற உள்ளது. பூஜை நடைபெற்று முடிந்தவுடன் அன்னதானம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக அன்னதானம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். தற்போது மகாதேவர் ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் மகாதேவர் ஆலயத்தின் மூலஸ்தானத்தின் அருகாமையில் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மூலஸ்தானத்தில் பூஜை நடைபெற்று முடிந்தவுடன் அம்மனுக்கு பூஜை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அருள் தரும் ஆற்றங்கரை இசக்கியம்மன் ஆலய வருடாந்திர கொடை திருவிழாவில் இரண்டாம் திருவிழாவான இன்றைய தினம் தற்போது அருள்மிகு மகாதேவர் ஆலய மூலஸ்தானத்தில் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பூஜை முடிந்தவுடன் ஆற்றங்கரை இசக்கி அம்மனுக்கும் பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னதானமானது நடைபெற உள்ளது. இந்த அன்னதானத்தில் மற்றும் பூஜைகளிலும் அனைத்து பக்தர்களும் கலந்து கொள்ளுமாறு உங்களை பக்தியோடு அழைக்கின்றோம். இரண்டாம் திருவிழாவாகிய இன்றைய தினம் பூஜை சமர்ப்பணமாக வழங்கிய பிரவீன் பொன்னஞ்சாலை, பழைய பாலம் திற்பரப்பு அவர்களுக்கும், நாகர் பூஜை சமர்ப்பணமாக வழங்கிய சந்திரசேகரன் திற்பரப்பு அவர்களுக்கும், மதிய பூஜை சமர்ப்பணமாக வழங்கிய விஜயன் தெங்கம்புத்தூர் கலையில் அவர்களுக்கும், இன்று இரவு நடைபெறுகின்ற இரவு உணவு சமர்ப்பணமாக வழங்கும் ஷானி AM, Ashwanth AM, Mukkurodu Thirparappu, Jayan Aranallur விளை வீடு திற்பரப்பு, ஷானு கரம்படத்து விளை வீடு திற்பரப்பு, வினு ஆரநல்லூர் விளை வீடு திற்பரப்பு ஆகியோர்களுக்கும் இரவு பூஜை சமர்ப்பணமாக செய்யும் BH Vishnu Amirthapuri Chitrakalai அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் ஆற்றங்கரை இசக்கியம்மன் ஆலய விழா குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக கோவிலில் மூலஸ்தான பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பூஜையும் அலங்கார தீபாராதனையும் முடிந்தவுடன் அன்னதானம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து பொதுமக்களையும் அருள் தரும் ஆற்றங்கரை இசக்கியம்மன் ஆலய வளாகத்தில் பக்தியோடு அழைக்கின்றோம்.